ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் சிம்பிளான sidedishrecipe கருப்பு கொண்டக்கடலை கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு குக்கரை வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா பிங்க் கலர் ஆத வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா தேவையான அளவு காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு தக்காளி, அதாவது 1லேருந்து 2 தக்காளி போல் சேர்த்துக்கலாம். கூட ஒரு தக்காளி சேர்த்தா புளிப்பு தன்மை கொடுத்துரும். ஸோ அதனால் 2 தக்காளி வந்து குட்டி சைஸை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசியணும், அந்த அளவு நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து திக்காக கிடைக்கும். நம்ம இதில் தேங்காய் ஒன்றுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது இல்லையா? ஸோ வெங்காயம் தக்காளி தான் நம்மளுக்கு ஒரு நல்லா திக்னஸாக கொடுக்கும். அதனால வெங்காயம் தக்காளி நல்லாவே வதக்கி எடுத்துக்கிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உருளைக்கிழங்குனா அன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச சனா வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து காலையில் ஊற வச்சேன், நைட் பண்ணதுக்கு. அதனால் நான் இப்போ சனா வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொருள் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் போல் அளவு தனியாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் போல் அளவு மிளகாய் தூள், உங்கள் காரம் ஏற்ற மாதிரிங்க சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த கிரேவி சாதாரணமாகவே முதல்ல உருளைக்கிழங்கு அப்புறமா வந்து கொண்டக்கடலை வேக வச்சு அதுக்கப்புறமா தாளித்து செய்வாங்க. அப்படி செய்றதை விட இப்படி செஞ்சால் வாசமும் ருசியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம். ஒரு கிளாஸ்லேருந்து 1.5 கிளாஸ் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கிடலாம். எனக்கு வந்து ஒரு 4 விசில் போல் நல்லாவே கொண்டக்கடலை வந்து வெந்துருச்சு. இப்போ ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறமா மூடியை திறந்து பார்த்துடலாம். நம்ம கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு நல்லா வெந்துச்சான்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலரில் இருக்குன்னு. இப்போது கொண்டக்கடலை நல்லாவே வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு இது கூட நல்லாவே சேர்த்து வெந்துருச்சு. ஸோ இப்போ மறுபடி ஒரு மேஷர் வச்சு நல்லாவே மேஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மேஷ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படி கூட சர்வ் பண்ணலாம். பட் மேஷ் பண்ணதுனால கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் கிரேவி வந்து. கொண்டக்கடலை அந்த உருளைக்கிழங்கு நல்லா மசியும் போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ மறுபடி நம்ம அடுப்பை பற்ற வச்சு 2 நிமிஷம் போல் லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லியில தூவி சர்வ் பண்ணால் நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான கொண்டக்கடலை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு வாட்டி குக்கரில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.